கண்டிப்பா.
பேரன்பு சார்ந்த பெரியவர்களே, பெரு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எனதருமை தாய்மார்களே, வாயிற்கடிமணி என்று நான் நெடுங்க ஆவின் கடுமணி உகனே நெஞ்ச சொடத்தான் தன் அருமல முதல்வனை ஆளுகை அடித்தோம் பெருமையற் புகாரண பதியே ஆபோம். ஏசா சிறப்பின் இசவிழுக்கு பெருங்குடி மாசாத்து வாணிகன் மகனை ஆகி வாழ்தல் வேண்டி விழ்வனை சிறப்ப சொல்கள் மண்ணான் நிற்கார் புகுந்தெங்கு கெங்கார் சிரமகர்கள் வேண்டி நிற்கப்பட்டார் கொலைகளைப்பட்ட கோகுலன் மனைவி கண்ணகி போல் வாழ்ந்து கொண்டிருக்கும் எனது நம்மை கற்பக்கரசி தாய்மார்களே, சிறியோர்களே, பெரியோர்களே, கண்ணியம் கட்டுப்பாடு என்று சொல்லக்கூடிய காவல்துறை சார்பு அதிகாரி ஐயா அவர்களே, இவர் முக்கியஸ்தர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சார்பாக, எங்களது நாடக கலைப்பணிகள் சார்பாக மனமார்ந்த நஞ்சார்ந்த நன்றி நன்றி கடந்த வணக்கனை முடித்தார் கொண்டு இந்த வெள்ளச்சாமி என்பவர் கதாபாத்திரம் எழுதி துவங்குகின்றேன். சபையின் ஒரு அத்தனை பேருக்கும் நன்றி நன்றி கலந்த வணக்க வணக்கம். இருந்த போதிலும் குரு இல்லாத வித்த வெட்டிக்காரர், குரு இல்லாத வித்த குருட்டு வித்த ஐயா.
ஆமாங்க, அது குரு குருட்டு வித்தை, குருட்டு வித்தை.
அதுபோல குருன்னு ஒரு ஆள் இருக்கணும், ஆசான் இருந்தா தானே மாணவன் ஒரு ஆள் இருக்க முடியும்.
ஆ ஆமாங்க, கண்டிப்பா இருக்கும்.
சொல்லி கொடுத்த வித்தைய என்னைக்கு மறந்துடக்கூடாதுங்க.
ஆமா ஆமா ஆமா
ஏன்னா எந்த எல்லைக்கு போறதுக்கு முன்பதாகவும் நம்முள் வழக்கப்படி விநாயகப் பெருமானை போற்றுவது வழக்கம்.
ஆமா ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
ஏனென்றால் அத்தங்கரையிலும் அரச மரத்தடியிலும் ஆலமரத்திலும் குளத்தங்கரையிலும் கிழக்கு முகம் நோக்கி வீற்றிருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை நம் வினைதீர்க்கு விநாயகா, அட கற்பக விநாயகா, சித்தி விநாயகா என்று போற்றக்கூடிய,
ஆமா ஆமா. கற்பக விநாயகர் சித்தி விநாயகர் இன்றைக்கு வல்லை.
இல்ல சித்தி அது இல்லடா, சித்தி புத்தி என்று இரு மனைவிமார்கள்.
ஆ ஓஹோ.
ஏன்னா அப்பவே வரம் கேட்டிருக்காரு பிள்ளையாரே, எனக்கு தாய் போல்தான் தார வேண்டும் என்று.
ஆமா கண்டிப்பா.
அப்படிப்பட்ட கூடிய விநாயகப் பெருமானுக்கு முதல் வணக்கம் சொல்லி போடலாமா?
ஆ கண்டிப்பா போடுவோம். ஆ போடுவோம்.
போடுவா. முந்தி முந்தி விநாயகனே,
ஏய்
முப்பத்து முக்கோடி தேவர்களே,
ஏய்
பிள்ளையார் வட்டி வதிக்கும் நாயகா,
விநாயகம்
உடன்குடியில் வாழ்ந்து வரும் எந்தாய முத்தாரம்மா,
எந்தாயே முத்தாலம்மா,
எனக்கு பாட்டெடுத்து தரும் எந்தாய பச்சையம்மா,
எந்தாயே பச்சையம்மா,
நாங்கள் வேண்டு வரத்தை கொடு எந்தாய வக்காளியம்மா, அடி உன்னை எண்ணி பாமரன்
பாமரண்ணா நான்
ஆட்டாட வந்த ஆட வந்த பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதியை பார்க்கணும். பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதியை பார்க்கணும். நாக்கு சமக்க போடணும், நாலு கிழமை பார்க்கணும். எண்டு புள்ளே எண்டு புள்ளே உனக்கு சம்மதம்மா, என் கூட வந்து சேர்ந்த கட்டா ஊருவத்துக்குமா?
ஏய்
இந்த மாமனுக்கு ஆசமத்திடுமா, நம்ம வாக்கப்பட்டு சேர முன்னே வேக வந்திடுமா?
ஏ பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும்.
நாக்கு சமக்க போடணும், நாலு கிழமை பார்க்கணும்.
ஏய் டேய் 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 டேய்.
கூட்டமும் மனதைகளோட ஆட்டத்தில மயங்கும். இந்த கூட்டமும் மனதைகளோட ஆட்டத்தில மயங்கும். இந்த கோட்டை கீரா சகதைகன் பாட்டுல அடங்கும். ஏழு ஊரு நான் ஏழு கடை அடி ஏழு ஊரு தண்ணி குடிச்ச வண்டி எனக்கு எதிர்த்து நிக்க யாரும் இல்லையடி.
ஆமா ஆமா. ஏய் ஏழு ஊரு தண்ணி குடிச்ச வண்டி என்னை எதிர்த்து நிக்க எவரும் இல்லையடி.
முடியாரே நான் நூறு சபைய பார்த்து வந்த வண்டி என்ன அடக்கி வைக்க ஆளு இல்லையடி.
ஆமா ஆமா. இந்த ஊரு சபையை பார்த்து வந்த வண்டி என்னை ஒதுக்கி வைக்க எவரும் இல்லையடி.
மட்டி பாக்கு வெத்தல பாக்கு வெத்தல பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதிய வாக்கணும், நாக்கு சமக்க போடணும், நானு நீ ஆக்கணும்.
ஏய் நானும் கிளம்பி பேச. டேய் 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 ஏய்
பூங்குயிலு ராகத்துல பருத்தேன் போல பாட்டு. இந்த பூங்குயிலு ராகத்துல பருத்தேன் போல பாட்டு. அதத்தான் நினைச்சு கூட வெவரு தரி கருண காட்டு. பேச்சியம்மா அடி பேச்சியம்மா நம்ம பேச்சியம்மா மனசு வச்சாலே என்ன பாட சொல்லி வரம் கொடுத்தாலே
ஆமா ஆமா. ஏய் பேச்சியம்மா மனசு வச்சாலே என்ன பாட சொல்லி வரம் கொடுத்தாலே,
அத்தான் இந்த ஊருலகம் பேச வச்சாலே உயிர் உள்ள வர ஆட வச்சாலே
இந்த ஊரு உலக பேச வச்சாலே, உயிர் உள்ள வர பாட வச்சாலே.
ஒரு நாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதியே வாக்கணும், நாக்கு சமக்க போடணும், நாலு கடவை வாக்கணும்.
ஏய்
ரெண்டு உள்ள உனக்கு சம்மதம்மா, என் கூட வந்த சேர்ந்த கட்டா ஊருவத்துக்கும்மா. அடி மனக்கு ஆசமத்திரமா நம்ம வாக்கப்பட்டு சேரமும் வேக வந்திடுமா. ஆஹா ஏ ஆஹா தாண்டிச்சா.
ஆத்தாடி உங்க அப்பா.
அடே அப்பா, மழை ஒண்ணுதாயா பெய்யல பெட்டிக்காரரு, இடியும் முன்னில அடிச்சுக்கிட்டு இருக்குதுடா.
ஆமாங்க, நேத்து மாதிரி.
நேற்று நேரம் நாடு போச்சு. உண்மையிலே நேற்று மழை காரணத்தினால கிட்டத்தட்ட நம்ம பகுதியில் ஒரு ஏழு எட்டு நாடகம் நம்ம புத்தானத்தை பாட்டு நின்றுச்சு.
சரி. ஆமா.
எங்கிட்ட நாங்கள் கிட்ட ஓட்டிட்டு வந்துட்டு ஆண்டு வரலால.
ஆ
அதுபோல வரையிலே கருமுறை இறி முடமா வந்துச்சு.
சரி.
வந்த மழை நம்ம இன்னைக்கு நாடகம் நடத்தும் போது போயிருச்சு.
ஆமா.
காலையில வரட்டும்.
ஆமா.
என்னங்க அப்படி இருக்கிற காலம் இன்னைக்கு.
என்னங்க? ஆ
ஏன்னா யுகம் நான்கு யுகம்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
நான்காகத்து நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ஆமா.
கலியுகம் கலியுகம் மறந்து இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்க வேலையில மனுஷனுடைய வாழ்வு காலம் முன்போது காலத்துலலாம் நூத்தி இருபது நூத்தி ஐம்பது வயசு வரைக்கும் ஆரோக்கியமா வாழ்ந்து இருந்திருக்கிறாங்க மனுஷங்க.
கலியுகம். ஆமா. கண்டிப்பா. ஆமையா ஆமையா.
ஆனா இன்னைக்கு ஒரு மனுஷன் நாற்பது அறுபதை தாண்டறது பெரும்பாடா இருக்குது.
ரொம்ப கஷ்டம்.
உண்மைங்க, எப்படா போகும் இருக்குது, எப்படி போயிடும்னு பயமா இருக்குது.
ஆமையா. ஆமா. ஆமா.
ஏன்னா உணவு பழக்க வழக்கங்கள் மாறிக்கிருச்சுங்க.
ஆமா.
அதுபோல இன்னைக்கு எதோ சாப்பிட்டு உடல்நிலையை கெடுத்துக்கிட்டு நல்லா தான் இருக்கிறேன்.
ஆமா.
இருபது வயசு பிள்ளைக்கு ஹார்ட் அட்டாக் வந்து போயிடுறேன்.
சீக்கிரம்.
பன்னெண்டு வயசு பிள்ளைக்கு கால்ரா நோய் வருது.
ஆமா.
இது மோட்ட உலகத்துல நிலைகள் மாறினாலும் பண்பாடு மரபு என்று மாறாது என்று சொல்லுவார்கள்.
ஆ ஆமா. கண்டிப்பா.
அதுபோல மனுஷன் வாழ்றது கொஞ்ச காலம் தாங்க.
ஆ கண்டிப்பா இருக்கணும், வாழக்கூடாது, வேண்டாம்.
இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருப்போமே. பிறரை கெடுத்து தன்னலம் கொண்டு வாழ வேண்டாம். என்னங்க, எல்லாரும் வாழ்ற வரைக்கும் சந்தோஷம் ஒத்துமையா இருப்போம்.
ஆமா. கண்டிப்பா.
அப்படி இந்த உலகத்திற்கு ஒரு மனிதனுக்கு ஏழு பிறப்பு என்று சொல்லுவார்கள்.
ஆ கண்டிப்பாக.
ஆனா மனிதனா பிறக்கிறது ஒரு பிறவிதான்.
ஒரே பிறப்பு.
அந்த ஒரு மனிதன பிறவியில நம்ம பிறந்ததுக்கு முன்ன செஞ்சது ஒரு புண்ணியம்.
ஆ புண்ணியம். அந்த தேனி மலைக்காரங்க இசைக்குழுவினை பாராட்ட எட்நூறுரூவா.
அருமை என்பு உள்ளங்கள், தேனிமலை வாழும் அருமை நண்பர்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக எங்களது இசைக்குழுக்களை பாராட்டி அறுநூறு செல்வங்களை வாரி விளங்கி பெருமை சேர்த்த அன்பு உள்ளம் தேனிமலை இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் நண்பர் கலைக்குழு அவர்களுக்கு நன்றி.
இளைஞர்கள். ஆமாம், ஆறுநூறு ஆறுநூறுவா ம்
நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
காலையில் வரைக்கும் வாங்கிக்கிட்டே இருப்போம், நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் எல்லாருக்கும்.
நன்றிங்கண்ணே. அவங்க.